குழு நண்பர்களுக்கு வணக்கங்க. திருநாவுக்கரசு, பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். நம்ம எந்த பொருள் நம்ம வேளாண்மைக்காகட்டும் நம்ம பயன்பாட்டுக்காக இருக்கட்டும், எந்த பொருள் வாங்கினாலும் நமக்கு எந்தெந்த வகையில் பயன்படும் அப்படின்னு வாங்கணும். ஒன்று, விலை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிடக்கூடாது, நம்ம பயன்பாட்டை பார்த்து வாங்கணும். அடுத்தது, எந்த பொருள் வேணாலும் வாங்கலாம், உங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த பொருள் தேவைப்பட்டாலும் கடன் வாங்காமல் வாங்கணும், உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும். ஐயோ நண்பர் அவர் வச்சுருக்காரு இவர் வச்சுருக்காரு அந்த மாதிரி வகையில் நம்ம போனோம்னா நம்ம பெரிய இழப்பை சந்திக்க நேரும், பெரிய கடன் சுமையை சுமக்க நேரிடும். அதனால் எது உங்களுக்கு தேவையோ எது பயன்பாட்டுக்கு தேவையோ அந்த மாதிரி செய்யணும் ஒன்றுங்க. அடுத்ததாக நம்ம பயன்பாடு, நான் அந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நம்ம பண்ணையில் என்னென்ன எந்த அளவு பண்ணியிருக்கோம், எந்த பொருள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறேங்க. நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஃபஸ்ட்டு நம்ம கவர் பண்ணது பசுமாடுகள். அப்போ பசுமாட்டுக்கு நமக்கு என்ன தேவை? பசுமாடுன்னு சொல்ல போனீங்கன்னா மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கு ஒரு மிஷின் வேணும். அது நம்ம பண்ணையில் இருக்குங்க, பால் கறக்கிற மிஷின். அது போட்டு ஒரு 4 வருடங்கள் மேல் ஆகிவிட்டது. அடுத்தது இப்போ வந்து நம்ம மாட்டுங்களுக்கு தீனிகள் கட் பண்ணி போடணும் மாட்டுக்கு ஆட்டுக்குன்னு சொல்லி ஷாப் கட்டர் ஒன்று வாங்கியிருக்கோம். இது ரெண்டு தான் நம்ம மாடுகளுக்கு வாங்கி உள்ளதுங்க. இது ரெண்டு நமக்கு அவசியமாக தேவைப்பட்டது, ஸோ வாங்கிட்டோம். நண்பர்களுக்கு எது எப்படி தேவையோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கோழிகள் இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது கோழிகளுக்கு ஒரு சிறிய அளவிலான இன்குபேட்டர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குங்க. ரெண்டு முடிஞ்சிங்களா? அடுத்தது நம்ம ஆடுகளுக்கு தான் ஷாப் கட்டர் இருக்குது, அது அதோட சேர்ந்துருதுங்க, அது அதோட முடிந்துருது. அடுத்தது நம்ம விவசாய பர்பஸ்க்கு வருவோங்க ஐயா. நம்ம பண்ணையில் 1984லேருந்து டிராக்டர் இருக்குங்க. அப்போ வந்து இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லி மகேந்திராவில் விட்டுருந்தாங்க, B275. அந்த டிராக்டரு விவசாயத்துக்கு அருமையானதுங்க. ஆனால் இப்போ காலம் போகிற போக்கில் நிறைய மாற்றங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி தெரியாமல் மாறிட்டேன். நான் தெரியாமல் தான் அந்த டிராக்டர் இடையில விற்றுட்டேன். எனக்கு அந்த டிராக்டரு வச்சுருந்தாவே போதும். B275 அப்போ வெறும் 40,000 ரூபாய்க்கு ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் ஒரு 40,000 ரூபாய்க்கு அந்த டிராக்டரை விற்றுட்டு, எனக்கு விவரம் தெரியல, நான் அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். வெறும் 40,000 ரூபாய்க்கு அந்த வண்டி நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தது, நல்லா தான் இருந்ததுங்க. எனக்கு அதை நினச்சா இன்னும் ஃபீலிங்காக வருது, வேண்டாம். 40,000 ரூபாய்க்கு அந்த டிராக்டரை விற்றுட்டு வெறும் கடன் சுமை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மகேந்திரா 575 சர்பாஞ்ச் வாங்கினாருங்க எங்கள் அப்பா. அதில் தாங்க எனக்கு கடன் சுமை ஆரம்பிச்சது. அன்னைக்கே அந்த டிராக்டர் வந்து 5 லேக்னு நினைக்கிறேன். வெறும் 40,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை விட்டுட்டு 5 லட்சம் ரூபாய்க்கு அந்த 575 சர்பாஞ்ச் எடுத்துகிட்டு வந்தோம். அதுலேருந்து வந்தது தான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துச்சு. அதில் சில அறியாமைகளும் கூட. இப்போ நான் அந்த டிராக்டரை சூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். டிராக்டரை சூஸ் பண்ணுற விதமே நம்ம தவறான முறையில் வந்துருச்சு. பாருங்க, மகேந்திரா 575 டிராக்டர் வந்து 13 பிளேட் டயர் வந்துச்சுங்க. வண்டி வேகமாக ஓட்டும், அதை ஓட்டும் இதை ஓட்டுன்னு ஏமாற்றி தான் விற்றாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதெல்லாம் தேவையில்லைங்கய்யா. நம்ம பண பர்பஸ்க்காக போகிறவங்களுக்கு தான் அதை பற்றிலாம் யோசிக்கணுங்க. சொந்த பர்பஸ்க்கும்போது அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. தற்போதைக்கு மகேந்திராவில் 265ன்னு ஒரு டிராக்டர் இருக்குது. அந்த டிராக்டர் நம்ம விவசாய பர்பஸ்க்கு போதுமானதுங்க என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம என்ன செய்ய போகிறோம்? உழவு ஓட்ட போகிறோம், அடுத்து 9 பல்லு கலப்பில் ஓட்ட போகிறோம், 5 பல்லு கலப்பில் ஓட்ட போகிறோம், ரொட்டவேட்டர் ஓட்ட போகிறோம். ஓகே, அதுக்கு சின்ன ரொட்டவேட்டர் போதுங்கிறாங்க, சின்ன ரொட்டவேட்டர் வாங்கிக்கலாம். அடுத்தபடியாக ட்ரைலர் ஓட்ட போகிறோம். இதுக்கு வந்து அதுவே போதுமானதுங்க. நம்ம நண்பர்கள்லாம் ஏன் எனக்கே சஜஷன் பண்ணாங்களாம், அவ்வளோ பவர் வேணும் இவ்வளோ பவர் வேணும், பெரிய பெரிய வண்டிகளை வச்சுக்கிட்டு. இப்போலாம் டிராக்டரில் 14 பிளேட் டயர் வருது. அதெல்லாம் வந்து வயலை எந்த அளவுக்கு அமுக்குன்னு யோசிச்சு பார்த்துங்க. 12 பிளேட் டயருங்கும்போது அமுக்கிறதுக்கு குறைவு, விவசாய பர்பஸ்ஸு விலையும் குறையும், அதுக்கு இருந்தால் லைஃபும் குறையும். அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்க. அந்த மாதிரிலாம் ஒரு சில சஜஷன் இருக்குது. டிராக்டர் வாங்கும்போது கவனித்து வாங்கணும். நம்ம டிராக்டர் வாங்கியிருக்கோம். டிராக்டரோட கூடிய சில சிறிய உபகரணங்கள் வாங்கியிருக்கோம். அது எப்படி வாங்கியிருக்கோம்னா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கணும். எனக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்பட்டது levelling plate. Levelling plate already நமக்கு 1984லேயே அப்பா வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக 9 பல்லு கலப்பை. 9 பல்லு கலப்பை நம்மகிட்ட இருக்குது. 5 பல்லு கலப்பை நம்மகிட்ட கிடையாது. 6 பல்லு கலப்பை இருக்குது. 5 பல்லு கலப்பை எதுக்குன்னா வெயில் நாளையில் வயலை பரட்டி போடுறதுக்கு அந்த கலப்பை யூஸ் பண்ணிக்கிறோம். ஈர நாளையில் இல்லை சோளம் தெளிக்கிறதுக்கு இந்த மாதிரி வரும்போது 9 பல்லு கலப்பையை ஓட்டிக்கிறோம். நம்ம தேக்கு வயல் ஓட்ட 9 பல்லு கலப்பையை பயன்படுத்திக்கிறோம். ரோட்டோவேட்டர் இருக்குங்க. ரோட்டோவேட்டர் எதுக்காகனா வயலை சமன்படுத்துறதுக்காகன்னு சொல்லி வாங்கினேன். அதில் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது.
மழை நாளையில் சோளம் தெளிக்கிறதுக்கு, அப்புறம் வெங்காயக்காரை ஓட்டுறதாக இருக்கட்டும், அடுத்து கடல போடுறதா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் ரொட்டவேட்டர் பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம வயலை பூரா வீணாக்கிட்டு வந்தது தாங்க மிச்சம். நம்ம அதுக்காக சில சில என்ன ஐடியாக்கள் பண்ணியிருக்கோன்னா, டிராக்டர் பற்றி முடிச்சிடறேனே. டிராக்டரில் போடுறதுக்கு நிலக்கடலை போடுறதுக்கு சி டிரைவன் டிராக்டர்லேயே போடுற மாதிரி வச்சுருக்கேன் நிலக்கடலை போட. அடுத்தது மக்காச்சோளம் போடுறதுக்கு டிராக்டர்லேயே ஃபிட்டிங்ஸு அதுவும் வச்சுருக்கேன். இந்த மக்காச்சோளம் போடுறது முத்துச்சோளம் மக்காச்சோளம் போடுறது, நிலக்கடலை போடுறது எல்லாமே ஒரே டிரைவன்லேயே யூஸ் பண்ணுற மாதிரி சில டெக்னிக்ஸு யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாச்சுங்களா. நம்ம டிராக்டர்லன்னு சொன்ன போனீங்கன்னா அவ்வளோதான். அடுத்தது ஒரு டிராக்டர் பெட்டி ஒன்று இப்போதைக்கு தான் வாங்கலாம்னு சொல்லி சில பிளானிங்கில் இருக்காங்க. டிராக்டருக்கு ஒரு பெட்டி ஒன்று வாங்கிடணும், அப்போ தான் நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியும். இவ்வளோதாங்க நம்ம பயன்படுத்துறது. அடுத்து சட்டி கலப்பைகள் இருக்குது. சட்டி கலப்பெல்லாம் எதுக்குன்னா, இந்த மேட்டாங்காடு மானாவாரி பகுதியில் முத்துச்சோளம், மக்காச்சோளம், பருத்தி காடுகளுக்கு வெட்டுவதற்கு பயன்படுத்திக்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை, நம்ம மானாவாரி பயிர் பயின்றது இல்லைங்க. அதுக்கு பதிலாக 5 பல்லு கலப்பை இருக்குது. அது மேடு பள்ளம் அதிகமாக ஆக்கணும் சட்டி கலப்பை. நம்ம 5 பல்லு கலப்பை வந்து அந்த அளவுக்கு மேடு பள்ளம் ஆக்காது. டிராக்டர் எல்லாமே மேடு பள்ளம் ஆக்க தான் செய்யும், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். மூளை பூரா பள்ளம் மேடாயிடும், இந்த மாதிரி இருக்குங்க. நிலக்கடலை போடுறது 11 பல்லு அதில் ஆமாம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னாச்சுன்னா, டிராக்டர்களால் ஏகப்பட்ட பிரச்சனைங்க. ஈரத்தில் போட்டு வண்டி போட்டு அமுக்கும்போது வெங்காயம் அதில் முளைச்சி வரதில்லை, சரியாக விளைச்சல் கொடுக்கறதில்ல, அது மட்டும் சீக்கிரம் பாதிப்பு வரும். அதே மாதிரி அந்த டயருக்கு நேர் நேராங்க நான் சொல்கிறது எல்லாமே. அடுத்தது இந்த நிலக்கடலை போட்டோம்னா அந்த டயருக்கு நேராக முளைக்கிறதில்ல. முத்துசு மக்காச்சோளம் போட்டிங்கன்னா அந்த டயருக்கு நேராக முளைக்கிறதில்ல. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தாங்க. அடுத்தது ஈரத்தெல்லாம் ரொட்டவேட்டர் போட்டு விழும்போது மண்புழு பாதிக்கணும்னு நண்பர்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. மண்புழு பாதிக்குதா என்னென்னு அதை பற்றி நான் ஆராய்ச்சி பண்ணலை, பாதிக்கும். ரொட்டவேட்டர்லாம் என் டிராக்டருக்குலாம் ஃபஸ்ட்லாம் டீசல் கம்மியாக தான் போச்சுங்க. இப்போலாம் போட்டு ஈரத்தில் ஓட்டினா 7 லிட்டரு கூட மணிக்கு சாப்பிடுது. அதை மனசில் கொண்டு தான் சின்னதாக ஒரு பவர் வீடர் ஒன்று வாங்கினேன். அந்த பவர் வீடர் எதுக்குன்னா ஈரத்தில் ரொட்டவேட்டர் ஓட்டுறதுக்கும், அதுலேயே இப்போ வெங்காயம் நம்ம பர்பஸ் வந்து ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய வண்டியில் ஃபுல்லாக டிசைன் பண்ணேன். ஈரத்துலேயே ரொட்டவேட்டர் ஓட்டிக்கிட்டேன். காடு எந்த ஒரு இதுவும் ஆகலை, நல்லா மேலே நாலு வர மேல் ஓட்டமாகவே ஓட்டிக்கிட்டு நல்லா சிறப்பாகவே அமைஞ்சது. அதனால் நம்ம நிறைய பெனிஃபிட்டாக அடைஞ்சிருக்கோம் அந்த பவர் வீடரால். அந்த பவர் வீடருக்கு வெங்காய பார் தான் நமக்கு மெயின்கிறனால பார் ஓட்ட அமைப்பு அதிலே செட் பண்ணியாச்சுங்க. அதுக்கு ஒரு சிறிய அளவிலான கேஜ் வீல் ஃபிட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு அது போயிட்டுருக்கு. அதுலேயே என்ன ஜென்செட்டு அந்த மாதிரிலாம் நிறையா செய்யலான்றாங்க. நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணலைங்க, நமக்கு தேவைப்படாது என்பதனால்.
நமக்கு அவசியமானது டிராக்டர்னு முன்னே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ டிராக்டர் வந்து இப்போ என்ன விலைன்னு நண்பர்களுக்கு தெரியும், 7-8 லட்சம் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன் வெறும் டிராக்டர் மட்டும். அதுக்கு உபகரணம்லாம் வாங்கினீங்கன்னா 10 lakhs தாண்டிடுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பவர் வீடர் வெறும் 60,000 ரூபாயில் நல்ல வேலை செய்யுதுங்க. சிறிய விவசாயிகளுக்கு பவர் வீடர் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது என்னோட கண்ணோட்டத்தில். நீங்கள் வயலை இப்போ எடுத்தோடனே உழவு ஓட்டிக்கலாம், பார் அமைச்சிக்கலாம், ரொட்டவேட்டர் ஓட்டிக்கலாம். ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு அந்த சின்ன வண்டியே போதுமானது. பட்ஜெட்டு ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் நண்பர்கள் எது புதுசாக வாங்கணும், ஓரளவுக்கு கையில் அமௌண்ட் இருக்குன்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இன்னும் நிறைய வந்துருச்சுங்க. மினி டிராக்டரு அப்படி இப்படின்னு நிறைய வந்திருக்கு. நம்மளாம் அதை பயன்படுத்தலைங்க. நண்பர்களுக்கு எது எது பயன்படுதுன்னு பார்த்து தேர்வு செய்யுங்களாங்க ஐயா. அடுத்த கட்டமாக பயிர் செஞ்சு முடிச்சிடுறோங்க. பயிர் செஞ்சு முடித்தோடனே நமக்கு இயற்கை இடுபொருட்கள் விடுவதற்கோ அல்லது இயற்கை இடுபொருட்கள் தெளிப்பதற்கோ ரொம்ப அவசியமாக தேவைப்பட்டது பவர் ஸ்ப்ரேயரு. பவர் ஸ்ப்ரேயர் வந்து இன்ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. ஏன்னா அதில் வீக்லி ஒன்ஸு அல்லது 10 நாளைக்கு ஒருக்க மருந்து அது மாதிரி தெளிச்சிட்டு இருந்தோம். அப்போ ஒன்றும் பிரச்சனை தெரியலைங்க பெட்ரோல் வாங்கி ஊற்றுறது. இப்போ பெட்ரோல் ஊற்றுறதே இயற்கை விவசாயம் செய்கிறோம், ஏன் சார் சுமைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஒரு பேட்டரி ஸ்ப்ரேயர் ஒன்று வாங்கியிருக்கோம். பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்கிறதுனால யாரோட உதவியும் இல்லாமல் நானே மருந்து அடிச்சுக்கிறேன். முன்னாலாம் அம்மா அப்பா ஊற்றிட்டு இருந்தாங்க அதை தண்ணி அந்த மாதிரி ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ அம்மா அப்பாக்கெல்லாம் கொஞ்சம் வயசும் ஆகிவிட்டதுங்க. ஒய்ஃபு விவசாய வேலை தெரியாது, விவசாய வேலைக்கு வர மாட்டாங்க, கொஞ்சம் டீச்சராக இருக்காங்க. ஸோ அதனால் நான் சூஸ் பண்ணது வந்து பேட்டரி ஸ்ப்ரேயரை நமக்கு அவசியமாக தேவைப்படுது அப்படின்னு தேவைப்பட்டது வாங்கினேங்க. ரொம்பவே எனக்கு பேட்டரி ஸ்ப்ரே பயனுள்ளதாக அமைஞ்சிச்சு. எந்த பர்பஸாக இருந்தாலும் நானாகவே தனியாகவே நின்று எல்லா வேலையும் யாரையும் எதிர்பார்க்காம, இல்லைனா பேட்டரி பவர் ஸ்ப்ரேயர்னால் ஒருத்தர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து மருந்து அடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ யாரோட தயவுமின்றி நான் பாட்டுக்கு என் விருப்பத்துக்கு அடிச்சுக்கிறேங்க ஸ்ப்ரேயரு. அடுத்த கட்டம் இடத்துலைங்க பவர் வீடர் பற்றி ஒரு சின்ன தகவல் விட்டுட்டேங்க. இவ்வளோ டீசல் பிடிக்குது டிராக்டரு, ஆனால் பவர் வீடர் அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் தாங்க பிடிக்குது. உங்களுக்கு தண்ணி சாரி டீசல் ரொம்ப சேமிப்பாக இருக்குது. வயல் வந்து வயலை மிதிக்கிறதில்ல, வெறும் 200 கிலோ தான் அந்த வண்டி. ஈரத்தில் தான் அதை ஓட்டணும். கொஞ்சம் காய்ச்சலில் ஓட்டினீங்கன்னா வயலில் ஆழமாக போகாது, உடம்பை அழுக்கி எடுத்துரும். இந்த மாதிரி சில டிஸ்அட்வான்டேஜ் சொல்லுவாங்க. அதை தான் இப்போ நான் திருப்பி ரிமைண்ட் பண்ணுறேங்க. நமக்கு தெரிஞ்ச வழியில் இவ்வளோ தாங்க, நம்மளை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நண்பர்கள் இன்னும் மீண்டும் மீண்டும் இன்னும் நிறைய பயன்படுத்துவாங்க. அவங்க தகவல் பரிமாறட்டங்க. நன்றிங்க ஐயா. முக்கியமாக மாட்டு கலப்பைகள் பற்றி சொல்லாமல் விட்டுட்டேங்க. நம்ம கார்த்திக் சார் வந்து அடிக்கடி அனிமல் சி டிரைவன் அனிமல் அனிமல்னு அதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக சில பதிவுகள் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கலப்பையில் என்ன செஞ்சோன்னா, ஒரே ஒரு நகம் அந்த ஒரே ஒரு கலப்பை தான் இருக்கும். அதை பயன்படுத்தி உழவு ஓட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம ஏரியாலாம் சிலர்லாம் 5 பல்லுலாம் அதிலே போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் மாடு கொஞ்சம் வலுவாக தடகாத்திரமாக இருக்கணும். நார்மல் மாட்டெலாம் போட்டு அடிக்க முடியாதுங்க. இந்த சிங்கிள் அந்த கலப்பைக்கும் இந்த கலப்பைக்கும் என்ன வித்தியாசம்னா, நல்லா வயல் உழுது இருக்கும். ரொட்டவேட்டர் பயன்படுத்தாத இதை பயன்படுத்துவாங்க. அந்த 5 பல்லு கலப்பையில் மேலாலே ரஃப்பாக வயலை கிண்டி விட்டுட்டு மேல் மண் பிடிப்பை எடுத்து விட்டுட்டு அப்படியே பார அமைச்சிடுறதுங்க. கராமி ஓட்டுறதுக்காக அந்த மாதிரிலாம் சில பயன்படுத்துகிறாங்க. நம்மகிட்டலாம் அந்த மாட்டால் நிறவக்கூடிய கலப்பைகள் 3 தான் இருந்து 3 இருக்குது. அதெல்லாம் செயல் இழந்துருச்சு. அதே மாதிரி மாட்டால் நிறவுல லெவலிங் பிளேட்டு 3 இருந்தது. அதெல்லாம் உருமாற்றிட்டேன்னா அதெல்லாம் நிறைய பர்பஸ்க்கு எடுத்துட்டேங்க. வெளியில் வேறு வேலைக்கு எடுத்துட்டேன், தேவைப்படலைன்னு சொல்லிட்டு. நம்ம அப்புறம் மாட்டுக்கு கட்ட வண்டி இருந்துச்சு. மாட்டுக்கு டயர் வண்டி கட்ட வண்டி விட்டாச்சு. அடுத்தது மாட்டுக்கு டயர் வண்டி இருந்துச்சு. அதை தான் இன்னமும் வச்சுருக்கேன். அதை தான் இப்போ டிராக்டருக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே தான் டிராக்டர் வாங்கணும், சாரி பெட்டி வாங்கணும். பெட்டி வந்து நம்ம டபுள் பர்பஸ்க்காக யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம வயலுக்கு எரு அடிக்கிறதுக்கு, மண் அடிக்கிறதுக்கெலாம் சிலர் நாட வேண்டியவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்காக அதை வாங்குகிறோம். அடுத்தது நம்ம வீடு கட்டலாங்கிற ஒரு சிறிய முயற்சியில் இருக்கேன். அந்த பர்பஸ்க்கு நம்மக்கிட்ட டிராக்டர் இருந்தால் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னும் நிறைய பண்ணை குட்டைகள் அமைக்கணும். நண்பர் துரைசாமிக்கு, எனக்கு, எங்கள் மாமா அவங்களுக்குலாம் பண்ணை குட்டை அமைக்கணும். ஸோ நண்பர் துரைசாமிகிட்ட டிராக்டர் பெட்டியெல்லாம் இருக்குது. நம்மளும் வாங்கிட்டோம்னா 2 பேரும் சேர்ந்து கூட்டு பணிச்சில் நம்ம பண்ணை குட்டைக்கு அவர் அடிக்க கூப்பிட்டுக்கலாம், அவரோட பண்ணை குட்டைக்கு நம்ம அடிக்க போய்க்கலாம். எந்த ஒரு காஸ்ட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக போய்க்கலாம்னு வச்சுங்களேன். நமக்கு அவர் செய்கிறாரு, நம்ம அவருக்கு செய்கிறோம், அப்படி போயிடும். அதுக்காக பார்த்துட்டு இருக்கேன். பணங்கிற ஒரு நோக்கம் இதில் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள நண்பர்கள் இது மாதிரி சிறிய சிறிய வழிகள் கிடைச்சாலும் அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றிங்க. அடுத்து நம்ம விவசாயத்துக்கு முக்கியமாக தேவைப்படுற இன்னும் ஒரு சில உபகரணங்கள் பற்றி சொல்கிறேங்க. சொட்டு நீர் பாசனம், அது ரொம்ப முக்கியமானது. அது வந்து அதை பற்றி நான் ஏன் சொல்கிறேன்னா, அதுவும் நமக்கு ஒரு உபகரணம் தான். இன்னும் எங்கள் ஊரில் என்னை ஒருத்தவங்க கேட்டாங்க, இயற்கை விவசாயம் செய்கிறீங்களே, எதுக்குங்க சொட்டு நீர் பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், ஐயா நாங்களாம் இயற்கை விவசாயம் செய்யலைங்கய்யா அப்படின்னு அப்படியே அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேங்க. ஆச்சுங்களா. அதனால் இந்த மாதிரிலாம் ஒரு சில குருட்டு முட்டாளுங்க கேள்வி கேட்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம சந்திக்க தான் நேரம். பரவாயில்ல, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு இருக்கட்டுங்க. நமக்கு ரொம்ப அவசியமானது சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனத்தோட இணைப்பானது தெளிப்பு நீர் பாசனம். தெளிப்பு நீர் பாசனத்தில் நிறைய வகைகள் இருக்குது. பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் யூஸ் பண்ணுறோம். நார்மலாக இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுறோம். அடுத்தபடியாக வந்தீங்கன்னா ரெயின் கன் பயன்படுத்துகிறோம். இதை ரெயின் கன்னு அந்த நார்மல் ஸ்ப்ரிங்க்லர்லாம் கவர்மெண்டில் சப்சிடியில் கிடைக்கிது.
அதெல்லாம் ரொம்ப அவசியமானது. நமக்கு ஒரு எமர்ஜென்சியாக ஒரு தண்ணீர் தேவைப்படும் காலங்களில் குறைவான தண்ணீரை பயன்படுத்தி பயிரை காப்பாற்றலாங்க. அதனால் இதை பற்றி நண்பர்கள் கொஞ்சம் சிந்திங்க, ஆலோசனை செய்யுங்க. முடிஞ்சால் மானியத்தில் வாங்கிடுங்க ஐயா. நம்ம நிறைய வாங்கி வச்சுருக்கோம். பெரிய விவசாயி, நம்ம பெரிய விவசாயிக்கிற ஸ்கீம்லலாம் அமௌண்ட் கட்டி வாங்கி வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட ரெயின் கன் கிடையாது. மற்றபடி சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம். அந்த தெளிப்பு நீர் பாசனத்தை பயன்படுத்தி பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் நானாக அமைச்சிருக்கேன். இங்கே பக்கத்தில் நிறைய பேர் இப்போ நண்பர்கள்லாம் உறவினர்கள்லாம் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள், நல்லா இருக்கட்டுங்க. இந்த மாதிரி பயன்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக நம்ம இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுறது பிளாஸ்டிக் ட்ரம்ஸுங்க ஐயா. கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயிகள்ட்டும் அவங்களோட பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரி ட்ரம் இருக்கட்டுங்க. இப்போ நானாக வந்து ஒரு 7-8 ட்ரம்முக்கு மேலே வாங்கிட்டேன். இன்னும் என்னால் ஃபுல்ஃபில் ஆக முடியலன்னு வச்சுங்களேன். பூச்சி விரட்டைக்கு ஒரு ட்ரம்மு, பஞ்சகவ்யாவுக்கு 2 ட்ரம்மு, ஜீவாமிர்தத்துக்கு 2 ட்ரம்மு, இஎம்க்கு, மீனமிலத்துக்கு, முக்கியமாக யூரின் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் சிமெண்ட்டில் செய்யலான்னு கூட நீங்கள் செய்யலாம். சிமெண்ட்டு விலை கூட, நெக்ஸ்ட்டு யூரின் அரிப்புத்தன்மை உள்ளது. ஸோ நமக்கு ரொம்ப அவசியமானது பிளாஸ்டிக் ட்ரம்ஸுங்க. இதை கொஞ்சம் நானாக இப்போ 1 1 2 ட்ரம் அந்த மாதிரி வாங்கி கொஞ்சம் விலை கூடுதலாக தான் கொடுத்துருக்கேன். அது எப்படின்னா அப்பப்போ சார் நம்ம கையில் அமௌண்ட்டுக்கு இருக்க மாதிரி வாங்கியிருக்கேன். இதுவே நம்ம 5 ட்ரம்மு 10 ட்ரம்மு எடுக்கிற மாதிரி இருந்திருந்தாலும் விலை கம்மியாக கூட எடுத்துக்கலாங்க. அது மாதிரி நண்பர்கள் வாங்கி ட்ரம்மு அவசியம் இருக்கணும். ட்ரம்மு இல்லைன்னா நம்மளால் இயற்கை விவசாயம் கண்டிப்பாக சொல்கிற சண்டை பண்ணவே முடியாதுங்க. அதில் நிறைய இடர்பாடுகள், சிக்கல்கள், உடல் உழைப்பு அதிகமாக. நான் ஜீவாமிர்தோடலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போலாம் ஈஸியாக ட்ரம்லேயே ஃபிட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரிலாம் இருக்குங்க ஐயா. நண்பர்கள் பயன்படுத்துங்க.